வண்டியில் உட்காந்துன்னா சாப்பிட்டே மாதிரி சாப்பிட்டாச்சுங்கன்னு எப்பவுமே பேக்கில் உட்காரப்ப ஒரு ரிவால்வர் இருக்குங்க பின்னால் அவர் வச்சிருக்கிறது. ஒரு பிரிப் கேஸ் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளார ரிவால்வர் பின்னாலேயே சீட்டுக்கு பின்னால். எனக்கு இது தெரியாது. அவர் தான் சொன்னார், ஒன் மேன் பார்ட்டி இது. இது ஒன்று என்னை கொல்றதுக்கு வந்தாங்கனாக்கா அவங்கள கொன்னுட்டு தான் எனக்கு எதுவுமே, அதுக்கு முதல்ல நான் ஒன்றும் ஆக மாட்டேன், கவலைப்படாத அப்படி பாருங்க. ஒரு ட்ரிப்பு ஒரு வண்டியில் வச்சுட்டாருங்க. பாண்டியன் ஹோட்டலுக்கு மதுரையில் தங்கியிருக்கிறோங்க. அப்போ மறந்துட்டார், இவரும் மறந்துட்டார், தம்பி மாணிக்கமும் அதை எடுத்துகிட்டு போய் வைக்கலிங்க. அப்போங்க பார்த்தப்ப பின்னால் இது இருந்தது. அப்புறம் என்னடா இருக்குன்னு பார்த்தா வெயிட்டாக இருந்து திறந்து பார்த்தா உள்ள ரிவால்வர் இருந்ததுங்க. ஒன்றும் எடுத்துகிட்டு போனோன்னு கதவை தட்டுன்னு பார்த்தோன்னு சிரிச்சார். நீயா, சரி சரி தலானி கடையில் வச்சுட்டு போ அப்படின்னாரு. அப்படியே சும்மா பட்டு லுங்கி தான் கட்டுவார், செக்ஸ் அந்த லுங்கிங்க.
அப்ப போலீஸ் பாதுகாப்புலாம் இல்ல, அவரை நம்பி அவர் இருந்தாரு.
இல்லைங்களா, அதான் எலெக்ஷன் டைம் ஆச்சுங்களா, ஆட்சி கலைச்சிட்டாங்களே.
அவர் எல்லாம் தைரியமா இருப்பாரா?
ஸ்டண்ட் பார்ட்டி, ஸ்டண்ட் பயங்கரமான தைரியங்க.
பயந்துட்டியா?
நான் ஏழைதான், ஆனா கோழை இல்லை.